ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்தபடி சாம்பார் பொடி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அடிகனமான பேன் இருக்கணும் கம்பல்சரி. நம்ம இரும்பு பேன் கூட கெட்டியாக இருந்ததுன்னா ஓகே, ரொம்ப லேசியாக பேன்லாம் எடுத்துக்காதீங்க. இதுக்கு நான் ஒரு கப்பு தனியாக எடுத்திருக்கேன். எந்த கப்பில் நீங்கள் தனியாக எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம அடுத்த பொருளும் நம்ம எடுக்கணும். நல்லா சூடு ஏறின அப்புறமா நீங்கள் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம் இது தனியாவை. இப்போ நம்ம திரும்ப பேன் வச்சுக்கலாம். அதே பேன் வச்சுக்கிட்டு நம்ம எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் 1/4 கப்பு துவரம்பருப்பு, 1/4 கப்பு கடலைப்பருப்பு, 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு, இதை மூணையும் போட்டுட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சூடு ஏறின அளவுக்கு இருந்தாவே போதும். இது ஏன் நம்ம சூடு பண்ணி எடுக்கிறோம்னா அப்போ தான் சீக்கிரமாக பவுட்ரு கெட்டு போகாது, இல்லைன்னா சீக்கிரமாக வண்டு வச்சுக்கும். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம தனித்தனியாக வறுத்து எடுக்கிற வரையும் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ நம்ம சீரகம் 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம். காரம் ஓரளவுக்கு இருக்கணுன்றதுக்காக ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். போட்டுட்டு இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா எடுத்துருங்க. அவ்வளோதான். இதை எடுத்துட்டு நம்ம இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ரொம்ப ஈஸி, சூப்பராகவும் இருக்கும். சாம்பார் பொடி வீட்டிலே செய்து ஒரு டைம் செஞ்சு தான் பாருங்களேன். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்துடுங்க. இப்படி நம்ம நசுக்கும் போது பொரியணும் நல்லா. அந்த கையில் வச்சு பாருங்கள், இது வறுத்துடுச்சா இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நல்லா பார்த்தீங்களா, நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. நல்லா இப்படி பண்ணாங்கன்னா பொடி பொடியாக போயிடும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாம்பார் பொடிக்கு என்ன தேவையோ அத்தனையும் ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம என்ன வேணும்னா ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி வேணால் வீட்டில் ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். நம்ம பருப்பு சாம்பார் குழம்பு இது மாதிரியெல்லாம் வைக்கும் போது இதை செஞ்சோம்னா இது ஒரு ஸ்பூன் போட்டு பாருங்கள், செம்ம கம்ம கம்ம கம்மன்னு கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரி சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, அரைச்சி எடுத்து ரொம்ப பவுட்ராக அரைக்க வேண்டாம், ஓரளவுக்கு நைஸாக இருந்தால் போதும் இந்த லெவலுக்கு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சாம்பார் பொடி ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இருந்தபடியே செம்ம சூப்பராக எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். பாய்.